என்ன என்ன
நண்பர்களே, மிட் நைட்ல திவாகருக்கும் திவ்யாவுக்கும் ஒரு பெரிய சண்டை ஒண்ணு நடந்திருக்கு. இந்த சண்டையில பல திடுக்கிடும் விஷயங்கள் வெளியில வந்திருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
உள்ள டாஸ்க் போட்டிருக்கு, திவ்யா மடியில படுத்துக்கவா? What nonsense.
Garden ஏரியால திவ்யாவும் ஆத்திரையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க கொஞ்சம் பக்கத்துல திவாகரும் இருக்காரு.
அப்ப திவ்யா சொல்றாங்க, டாஸ்க் நடக்கிறப்போ உன் மடியில படுத்துக்கவான்னு திவாகர் கேட்டாரு.
திவ்யா ஸ்மெல் சூப்பரா இருக்கு, தப்பு.
அப்புறம் பக்கத்துல வந்து ஸ்மெல் சூப்பரா இருக்குன்னு சொன்னாருன்னு பேசிட்டு இருக்காங்க.
அப்ப இதெல்லாம் ஒட்டு கேட்டு இருந்தா திவாகர் உள்ள என்டர் ஆகுறாரு.
அப்ப திவ்யா டாஸ்க் அப்போ எதுக்கு மடியில படுக்கவான்னு கேட்டீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு திவாகர் நீ எதுக்கு என்ன பர்மா பொம்மைன்னு சொன்னேன்னு கேக்குறாரு. இந்த திவாகர் கொஞ்ச நாளாவே திவ்யா கிட்ட ரொம்ப வழிஞ்சிட்டு இருந்தாரு. இப்ப எதுக்கு இப்படி பேசுறாருன்னு தெரியல.
எப்படி எலிஜிபிள்? 70 நாள் எப்படி எலிஜிபிள் ஆகுது? உனக்கு முன்னாடி வந்திருக்க உன்னோட நிறைய ஓட்ஸ் வாங்கிருக்க.
அடுத்து திவாகர் சொல்றாரு, 70 டேஸ் தாண்டி வந்ததுக்கு என்ன எலிஜிபிலிட்டி உனக்குன்னு. உடனே தற்பெருமை பாட ஆரம்பிக்கிறாரு. உங்களை விட ஓட்டிங்லாம் எனக்கு தான் அதிகம்னு சொல்றாரு.
இந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஓட்டிங்ல அதிகம்னா இவர் எப்படி 43 டேஸ்ல வெளியே போனாரு? ஆனா இது அங்க யாருமே கேட்கல.
குவாலிட்டியான கேரக்டரே கிடையாது, ஓகேவா?
சண்டையில திவாகர் திவ்யாவை நீ ஒன்னும் குவாலிட்டியான கேரக்டர் எல்லாம் கிடையாதுன்னு சொல்றாரு. இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் தான். ஆமா, இவர் அப்படியே சுத்தமான உள்ளம் கொண்ட ஒரு கேரக்டரா, இவர் மற்றவங்களை குறை சொல்றாருன்னு உள்ள யாராச்சும் சொல்லுவாங்களான்னு பார்த்தேன். ஆனா யாருமே சொல்லல.
இனி என்ன வேணா பேசு, 70 நாள் தகுதி இல்லாம வரேன்ற வார்த்தை தவறு.
இப்ப பிரஜின் உள்ள வந்துட்டு திவாகர் கிட்ட நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா 70 டேஸ் தகுதி இல்லாம வந்திருக்கன்னு சொன்னது தப்புன்னு சொல்றாரு. ஆனா அதெல்லாம் திவாகர் காதுல போட்டுக்கிற மாதிரியே தெரியல.
பிரஜின் உள்ள வந்து இத்தனை நாள்ல இன்னைக்குதான் ஒரு பாயிண்டா பேசியிருக்காரு.
ஒரு கட்டத்துக்கு மேல திவ்யாவால கண்ட்ரோல் பண்ண முடியாம ஃபர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்க. அப்போ அவங்களுக்கு சலிக்காம திவாகரும் சத்தமா பேசி சமாளிக்க ட்ரை பண்றாரு.
திவ்யா ட்ரிகர் ஆகிட்டு திவாகர் கிட்ட சரமாரியா கேள்வி கேக்குறாங்க. மடியில படுக்கவான்னு கேட்டது என்ன, கேரக்டர் குவாலிட்டின்னு சொன்னது என்னன்னு ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
கொஞ்ச நாள் இந்த ஒரு திவ்யா வெளியில வராம இருந்துச்சு, இப்போ வந்துடுச்சு.
நீங்க பர்மா பொம்மைன்னு சொன்னது உங்களுக்கு பிடிக்கலன்னா அது இப்பதானே நீங்க சொல்றீங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்கன்னா நீங்க கேளுங்க.
இப்போ இந்த பிரச்சனைக்கு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்த ஆதிரை உள்ள வராங்க. அவங்க திவாகர் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா,
உங்களுக்கு பர்மா பொம்மைன்னு சொன்னது பிடிக்கலன்னா நீங்க இப்பதான் திவ்யா கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படின்னா இனிமே அப்படி சொன்னா கேளுங்கன்னு சொல்றாங்க. இது வாலிடான பாயிண்ட் தான்.
இனிமேல் திவ்யா அவங்க கிட்ட பேசக்கூடாது, அவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்க. 4 நாளோ 5 நாளோ 10 நாளோ இருக்க வரைக்கும் அவங்க கிட்ட பேச மாட்டாங்க, திருப்பி அவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்க. அவ்வளவுதான்.
அடுத்து இப்ப சபரி உள்ள வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுறாரு. இதுக்கப்புறம் இந்த ஷோ முடியற வரைக்கும் திவ்யாவும் நீயும் பேசிக்காதீங்க, நீயும் திவ்யா கிட்ட பேசக்கூடாது, திவ்யாவும் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு தீர்ப்பு சொல்றாரு.
நீங்க வேணா பாருங்க, நாளைக்கே இந்த தர்பீஸ் திவ்யா கிட்ட போய் வழிஞ்சிட்டு நிக்கும். நான் வேணா அதை ஒரு ஸ்பெஷல் ஷார்ட்ஸா அப்லோட் பண்றேன்.
நீ பேசவே இல்லைன்னு சொன்ன ஸ்மெல் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்க. இது பர்மா சொல்லுச்சு.
அதோட ஸ்மெல் நல்லா இருக்குன்னு சொன்னியா?
என்ன ஆமா.
அடுத்து திவாகர் உள்ள பிரவீன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. பிரவீன் கேக்குறாரு, நீ ஏன் திவ்யா கிட்ட ஸ்மெல் நல்லா இருக்குன்னு சொன்னேன்னு.
அதுக்கு திவாகர் சொல்றாரு, என்ன பர்மா பொம்மைன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் சொன்னேன்னு சொல்றாரு.
எனக்கு ஒண்ணு புரியல, ஒரு பொண்ணு உன்னை பர்மா பொம்மைன்னு சொன்னதுக்காக அந்த பொண்ணு கிட்ட உன் ஸ்மெல் சூப்பரா இருக்குன்னு சொல்வியா தர்பீசே?
தர்பீசே, நீ சொன்னதும் திவ்யா சொன்னதும் ஒண்ணு கிடையாதுன்னு யாராச்சும் உள்ள சொல்லுவாங்களான்னு கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தேன். ஆனா யாருமே சொல்லல.
என்ன பத்தி பேசுறாங்கல்ல?
ஒரு கட்டத்துக்கு மேல பிரவீன் இந்த ஆள்கிட்ட இதுக்கு மேல பேசினா நம்மள லூஸ் ஆக்கி விட்டுவான்னு நினைச்சிட்டு, ஆமாண்டா நான் தான் லூசுன்னு மாதிரி செர்ரா செர்ரான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவாரு.
அவ்வளவுதாங்க, இதுதான் திவ்யாவுக்கும் திவாகருக்கும் மிட் நைட்ல நடந்த சண்டை. இதே மாதிரி வீடியோக்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம வீடியோ ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.